அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேசன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி, இங்கிலீஷ்க்கு கணக்கு பண்ணோம்னா அக்டோபர் மாசம் எட்டாம் தேதி அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு தோராயமா ஒரு இருபத்தெட்டு நாட்கள் கன்னியில இருக்க போறார். அதுவும் எப்படி இருக்க போறார்? நீச்ச நிலையில இருக்க போறார். இந்த நீச்ச நிலையில மட்டும்தான் இருக்க போறா அப்படின்னு கேட்டா, நீச்ச சுக்கிரன் சனி வக்ரம் பெற்று அதனுடைய பார்வையில் இருக்கிறது. இந்த அமைப்பானது பொதுவா உலக ரீதியா எப்படி இருக்கும்னா, ஐடி செக்டார்ல நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குற அமைப்பு இதுதான். அதாவது சுக்கிரன் நீச்சம் பெற்று சனி வக்ரம் ஆகுது. சனினா என்ன? வேலை பார்க்கறவங்க, பொதுமக்கள் தொடர்புடையது. சுக்கிரனா என்ன? ஐடி ரிலேட்டடா, சினிமா ரிலேட்டடா, ஜுவல்ஸ் ரிலேட்டடா. அப்ப மக்களே கொந்தளிப்பாங்க இந்த நேரத்துல. இப்போ ஒண்ணும் இல்ல, தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கு. அப்ப மக்களே கொந்தளிச்சு இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை நடக்கலாம். ஐடி செக்டார் கீழே விழுகிறனால ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி ஒரு ஒட்டுமொத்த ஐடியில வேலை பார்க்குறவங்க நாங்கெல்லாம் எப்படி வர்றது, நாங்க எந்த மாதிரி ஜெயிச்சு நாங்க எப்படி சம்பாதிக்கிறது, நாங்க படிச்சிருக்கோமா இல்லையா அப்படின்னு அந்த ஷடவுன் ஆகிற கம்பெனிஸ் எல்லாம் எதிர்த்து போராடுவாங்க. இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்றதுனால, அதுவும் புரட்டாசி இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரையும் சூரியனோடய அந்த சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரன் சூரியனோட இணைஞ்சிருக்கும். சோ இந்த அமைப்பு அரசு ரீதியாவே ஒரு பெரிய கலக்கத்தை, பிரபலமான இருப்பவர்கள் சினிமா துறையில இருக்கிறவங்க சம்பந்தப்பட்ட அமைப்புல அரசு துறையாவே சுக்கிரன் சூரியன் சனி நேரடி தொடர்பு வர்றதுனால அரசாங்கமே பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது சூரியன் எங்க ஐப்பசி மாசத்துல நீச்சமாகிறாரே, அப்ப அரசாங்கம் கீழே விழுகுதுன்னு தானே அர்த்தம். அரசாங்கம் மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொள்ளும். இந்த சுக்கிர பெயர்ச்சி அக்டோபர் எட்டுக்கு அப்புறம் ஐப்பசி, அதாவது புரட்டாசி இருபத்தி மூணுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அரசியல் ரீதியாவே நிறைய பிரச்சனைகள் வெளியில வரும். அதே மாதிரி பிரபலத்துவமா இருக்கிறவங்க எல்லாம் கைது செய்யப்படுவாங்க. அதே மாதிரி சிறந்த நடிகராக இருப்பவர்கள்லாம் உடல்நிலை கொஞ்சம் கவனம். ஏன்னா சுக்கிர நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல ஒரு பெரிய நடிகரோட இழப்பு, இல்ல அவருக்கு உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி சினிமா சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வேலை பார்க்குறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும், கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கவனமாவும் இருக்கும். சுக்கிரனாவே கலை, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது படிக்கிறதுக்கு தான் புதன் தேவை, அதை செயல்பாட்டுல கொண்டுட்டு வந்து சம்பாதிக்க தெரிஞ்சதுக்கு சுக்கிரன் தான் தேவை. சோ சுக்கிரன் கலையை வச்சு சம்பாதிக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில், ஆயக்கலைகள் அறுபத்தி நாலையும் வச்சு சம்பாதிக்க தெரிஞ்சவங்களா இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி என்பர்களே, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சமாகிறார். அதோட முக்கியமான விஷயம், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாகிறாருங்கிறதோட சனியோட தொடர்பு பெறுறது. சோ இந்த அமைப்பானது வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எங்கிருந்து எது மூலியமா, ஐந்து பத்தாம் அதிபதியா அப்ப குழந்தைகள்கிட்ட இருந்து பிரிவினை ஏற்படுறது, பெத்தவங்க குழந்தைகள்கிட்ட வாலண்டியரா வம்பு பண்ணி சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்களும். அதே மாதிரி தொழில் ரீதியா ஏதாவது வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை சந்திக்கிற மாதிரி, குறிப்பா தொழிலின் பேர்ல கடன் வாங்கியிருப்பீங்கல்ல, அவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப கடினமா இருக்கும். ஏன்னா சுக்ரன் நீச்ச சுக்ரன் சனியோட தொடர்பு கொள்றார். சனினா யாரு? கடன்காரன், லேட்டா பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இது மூலியமா கோர்ட்டு கேஸு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்ப்போம். நீச்ச சுக்கிரனால சனியோட தொடர்பு, தொழில கடன் வாங்குறதுனாலையும் தொழிலை தாமதப்படுத்துறதுனாலையும் நம்பகத்தன்மை ஏற்படாததுனாலையும், ஏன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல சனி இருக்காரு. அப்ப தொழில் டாக்குமெண்ட் ரிலேட்டடா இப்போ ஒண்ணும் இல்லை, பார்ட்னர்ஷிப்பு டாக்குமெண்டாலே ப்ராப்ளம் வந்து நீங்க வந்து அந்த இடத்த விட்டு வெளியில போற மாதிரி, இந்த திடீர்னு இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க பெரிய லெவல்ல. அப்படி பெரிய லெவல்ல ரன் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு உங்க மேல நம்பகத்தன்மை இல்லாம உங்களை வந்து உங்களோட பார்ட்னர்ஷிப்பை விலக்கிக்கங்க அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப சாதாரணமா நடக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். தொழில்துறையை முக்கியமா கவனமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலை, ஏன்னா உங்க ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் பெறுவதுங்கிறது தந்தையாருடைய க கௌரவம் பாழாகிற மாதிரி, கௌரவத்துக்கு களங்கம் ஏற்படுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நீங்க நடத்துக்குவீங்க. அதுவும் உங்களால் தான் நடக்கும். ஏன்னா சனி வந்து யாரு? உங்க ராசி அதிபதி மூணாம் இடத்துல இருந்து நேரடியா தொடர்பு கொள்றார். அப்படி நேரடியா தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகும்? நேரடியா அவரை ஏதோ அசிங்கப்படுத்துற மாதிரி உள்ள விஷயங்களை நீங்க செய்வீங்க. அதே மாதிரி அவருக்கு வருமானம் இந்த காலகட்டத்துல, தந்தைக்கு வருமானம் இந்த காலகட்டத்துல முடங்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை போக்குறது, அதே மாதிரி அதுல தோத்து போறது. பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்துல பேசாதீங்க, கோர்ட்டுக்கே போக வேண்டாம். கோர்ட்ல இருந்து சமன் வந்துச்சுன்னா ஏதாவது ஒண்ணு பண்ணி வெளியில வந்துருங்க. இல்ல நான் ரொம்ப நான் நேர்மையா இருக்கேன், நியாயமா இருக்கேன் அப்படின்னு போனீங்கன்னா கேஸ் உங்களுக்கு எதிராக திரும்பும். எல்லாருமே உங்களுக்கு எதிராக மாறுவாங்க. உங்க பக்கம் பேச வேண்டிய லாயரு உங்களுக்கு எதிராக பேசுற சூழ்நிலையெல்லாம் வரும். ஸோ பூர்வீக சொத்து விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கர்மம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அதிகமா ஈடுபடுற மாதிரி இருக்கும். அப்ப என்ன, நிறைய பேரோட ஆஹ் அதாவது அதிகமா டெத்து வீட்டுக்கு போயிட்டு வர சூழ்நிலைகள்லாம் நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதனால கூட உங்களுக்கு தொழில பாதிப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? கணவன் மனைவியின் ஒற்றுமை இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகரிக்கும். இதுல எந்த பாதிப்பும் இல்லை. ஆடம்பர செலவுகள் நீங்க பண்றதுனாலையும் அத்தியாவசிய செலவுகளை செயல்படுத்தாம கொஞ்சம் ஆடம்பரமா ரொம்ப இது பண்றதுனால உங்க மேல பிரியம் ஏற்பட்டு அது ஒரு மாதிரி போகும். அதுல ஒரு குறையும் இல்லை. சுக்ரன் சனியோட இணைவானது உங்களுக்கு சுக்கிரனோட பிராப்தி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லணும். அதாவது ராசியாதிபதிக்கு சுக்கிரனோட தொடர்பு கொள்வது கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் நல்லா தூக்கி கொடுக்கும். ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கும். கையில நகையை போட்டு திரியிற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அதுவும் பூர்வ பூர்வீக சொத்துங்கள நீங்களே புதுசா வீடு வாங்குற அமைப்புகள் எப்பன்னா சுக்கிர பெயர்ச்சி முடியிற காலகட்டத்துல முடியிற காலகட்டத்துல தான். ஏன்னா சனியோ தாண்டி சனியோட பார்வையில நீச்ச சுக்கிரன் இருக்காரு. அந்த நீச்ச சுக்கிரன் தாண்டி இப்ப ஆட்சி பலத்துக்கு போவார்ல, அது அடுத்த சுக்கிர பெயர்ச்சியில தான் வலுவா சொல்லலாம். ஏன்னா முடியிற காலகட்டத்துல வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி நினைச்ச காரியம் நீண்ட நாட்களாக காத்திருந்த விஷயங்கள்லாம் நடக்குது, கற்பனை கோட்டையெல்லாம் நிஜமா மாறுது அப்படிங்கிற சொல்ற அமைப்புகள்லாம் கிடைக்கும். வருமானத்தை பத்தி இந்த நேரத்தை நீங்க பெரிய அளவு சிந்தனை பண்ண வேண்டாம். காரணம் என்ன, வருமானமானது உங்களுக்கு கையில இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய பணம் வருது, ஒரு பெரிய பணம் போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும் உங்க வாழ்க்கையில. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கிறது நல்லது. குருவும் உச்சமாகுது ராசிக்கு பண்ண ஏழாம் இடத்துல வந்து உச்சமாகும் இந்த காலகட்டத்துல, புரட்டாசி ஐப்பசி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம். ஸோ இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணோம்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கௌரவம் கூடும். உத்திராடம் சாரி உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கௌரவம் கூடும். என்னன்னு சொல்ல போனா பிறர் மதிப்பாங்க. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் பத்திரம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலையும் தொழிலால, குறிப்பா தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால. காரணம் என்ன, பத்தாம் அதிபதி தானே சுக்கிரன். மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிற சனியோட தொடர்பு கொள்ளாலும் பத்தாம் அதிபதி தான் சுக்கிரன். ஸோ தொழில டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்பு இதுல எல்லாம் பெரிய லெவல்ல போற்று ஒரு கௌரவமான மனி ஒரு நான் பரவாயில்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி லைஃப் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டனால பரவாயில்ல, அவர் குடும்பத்தை அவர் பாக்குறாரு, எப்படி இருந்தா எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவர் குடும்பத்தை பாத்துக்கிற சூழ்நிலைகள்ல அவர் இருக்காரு. அதே மாதிரி பேங்க்ல டெபாசிட் பண்ணி வச்சிருப்பீங்களா பணம், அந்த பணத்தால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பேர் ஏற்படுறது, புகழ் ஏற்படுறது, நினைத்த காரியங்கள் தடை இல்லை, அடுத்தடுத்து நான் போய்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள இது பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே ஃபுல் பாசிட்டிவா இருக்கும். கௌரவத்துக்கு களங்கம் இல்லை. ஆனால் கடுமையான உழைப்பாளியாக மாறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப ஓடுவீங்க. அதாவது எல்லாமே ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு பேக்கப் எடுத்து வச்சிருப்பீங்க பாத்தீங்களா, அந்த பேக்கப் எல்லாம் போய் போய் தேடிடுவீங்க. ஒன் ஒண்ணு நண்பர்கள்ட்ட பணம் காசுகளை கொடுத்து வச்சிருக்கலாம், அந்த பணம் காசுகளை வாங்க போகலாம், இல்லாட்டி பேங்க்ல போட்ட பணத்தை எடுக்க போகலாம். அதுல எல்லாம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனா அந்த பணங்கள் உங்களை காப்பாற்றும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். குழந்தைகள் விஷயத்துல அற்புதமான பலன்களை பார்க்கலாம். சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுறது, அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பேச்சுவார்த்தை வருது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நல்ல காலகட்டம், உங்களுக்கு மரியாதை, புகழ், கௌரவத்தை கொடுக்குற மாதிரி உள்ள அமைப்புகளை கொடுக்கும். நல்ல இடத்துல இருந்து உங்க குழந்தைகளுக்கு வரன் வர்றதெல்லாம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சகோதர ஒற்றுமை இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா மூணாம் இடத்தை சுக்கிரன் தொடர்பு கொள்றது சகோதர ஒற்றுமையை கொடுக்கும். ஒரு ஒரு ஈக்குவல் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு ரெண்டு பேருக்கும் கிரியேட் ஆகும். சரி, இதை நம்ம செய்யலாம், இப்படி நம்ம செய்யலாம், இதை இப்படி நம்ம செய்யும் போது நமக்கு எல்லாமே பாசிட்டிவா வரும், பெனிஃபிட்டா வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சுக்கிரனால ஒரு தர்ம காரியங்கள்ல நீங்க ஏற்படுற மாதிரி இருக்கும். தர்மம் பண்ற அது எல்லாமே ஒண்ணுதான். இப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, தர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாம் ஒண்ணுதான். சோ ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளை இந்த நேரத்துல நீங்க செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது, எல்லாமே நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. உங்க கைக்கு வர வேண்டிய பணம் நீச்ச வழியில் வரும்.
அது என்ன நீச்ச வழி? சுக்கிரன் நீச்சம் ஆயிட்டாரு, ரெண்டாம் அதிபதி சனியோட தொடர்பு கொள்றாரு. சோ இறங்கி போய் ஐயா என் பணத்தை கொடுத்துருங்க ஐயா அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். சோ அந்த மாதிரி வந்துதான் உங்க பணத்தை வாங்க முடியும். கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல அதிரடியா போகவே வேண்டாம். திருவோண நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க அதிரடியின் பேர்ல போக வேண்டாம். அப்படி போனீங்கன்னா அந்த சிக்கல்ல போய் முடியும். ஆனா நீங்க கெஞ்சினா பணம் கிடைக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்றதுனால வக்ர சனியுமா இருக்கிறதுனால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல முடியும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா குருவின் பார்வை வரும்போதுல ஐப்பசி ஒண்ணுக்கு அப்புறம் நிச்சயம் ஒரு பெரும் பணம் வரும், ஒரு பெரும் பணம் போகும். இது யாருக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னா அரசியல் அதிகாரிகளா இருக்கிறவங்க, அரசு தொடர்புல இருக்கிறவங்க, அரசாங்க ஒப்பந்தத்தோட இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பெரிய பணம் வர்றது போறதெல்லாம் அவங்களுக்கு தான். ஸோ அந்த அதே மாதிரி பிசினஸ்ல ரொம்ப பெரிய முதலீடு போட்டவங்க அவங்களுக்கெல்லாம். ஸோ அவங்களுக்கு தான் இந்த மாதிரி இந்த சூழ்நிலை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஷேர்ஸ் வந்து நீங்க பிரிச்சுட்டு போய்க்கங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் உங்களுக்கு தான். நீங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம், நீங்க உங்க ஷேரை வாங்கிட்டு போங்கன்னு அந்த பெரிய பணம் கைக்கு வரும். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு ரூபத்துல பணம் நிச்சயம் உங்க கைக்கு வருங்கிறதுல எந்த மாற்றம், தொழில் முடங்குறதுனாலயோ இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலைகளால பணம் கைக்கு வர மாதிரி உள்ள சூழ்நிலைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதை முறையா பயன்படுத்தினீங்கன்னா நீங்க மிகப்பெரிய லெவல்ல வரலாம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதுபடி குழந்தைகள் விஷயம் அமைப்புலாம் நல்லா இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள், குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்துல அற்புதமா இருக்கும் உங்களுக்கு. ஸோ குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. நீச்ச சுக்கிரன் சனியோட தொடர்பு கொள்றாங்க முதல்ல குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லாம வரும், எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் நீச்சம் வர்றதுனால குலதெய்வ வழிபாடு நீங்க இந்த நேரத்துல பண்றதுதான் சரியே, மற்றபடி எதுவுமே சரின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ஸோ அதை முயற்சி பண்ணி கொண்டு வாங்க. குழந்தைகளை விட்டு பிரியிற சூழ்நிலையெல்லாம் வரும், ஆனா அது நல்லதுக்காகத்தான் இருக்கும், கெடுதலுக்காண்டி இருக்காது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? அடுத்து அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பு தான் ரொம்ப பாதிப்பா இருக்கு. ஆறாம் அதிபதிக்கும் இதுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம் நீங்க. ஆறாம் இடம் தான் கடுமையா பாதிக்கப்படுது. ஸோ தொழிலதிபர்களோட வேலைக்கு, இன்னும் சொல்ல போனா தொழிலதிபர்களுக்கு வேலைக்கு ஆள் இல்லைங்கிற பிரச்சனையா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை தொழிலதிபர்களுக்கு வேலைக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறது பிரச்சனையா இருக்கும். அதே மாதிரி தொழிலதிபர் இல்லாம தொழிலதிபர் இல்லாம வேலை தினசரி வேலை பார்க்குறவங்களா இருக்கும்போது எனக்கு வேலையே இல்லைங்கிறது பிரச்சனையா இருக்கும். ஸோ ரெண்டு பேருக்குமே வேலைக்கு ஆள் இல்லை, வேலை இல்லை அப்படிங்கிற பிரச்சனை தான் இருக்குமே ஒழிய மற்றபடி பொருளாதார ரீதியா இயக்கம் இருக்காது அப்படின்னு தான் சொல்றோம். பொருளாதாரம் கிடைக்காதுன்னு சொல்ல பொருளாதார ரீதியா இயக்கம் இருக்காது, ஒரு ரன்னிங் கெப்பாசிட்டி வராது அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சொல்லணும். ஏன் ரன்னிங் கெப்பாசிட்டி வர மாட்டேங்குது? சுக்கிரன் நீச்சம். சுக்கிரன் நீச்சமானவே அந்த ரன்னிங் கொடுக்க கூடாது. பொருளா நம்ம செல்வந்த நம்ம செல்வந்தனா உங்களை காமிக்க கூடாது. அவிட்ட நட்சத்திரக்காரர்களை செல்வந்தன் மாதிரி காமி, நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் இந்த நேரத்துல உங்களை வந்து எல்லாரும் சீப்பா தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை பிரிகிறது. அதே மாதிரி தர்ம காரியங்கள் ஈடுபடுறேங்கிற பேர்ல அவமானப்பட்டு நிற்கிறது. நீங்க நல்லது நினைச்சுதான் செய்வீங்க, அதுவே உங்களுக்கு ரிவர்ஸ் அடிக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கிட்னி சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. குறிப்பா பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மாதவிடாய் காலங்களில் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல செவ்வாய்க்கு வந்து பாதிப்பு தான். செவ்வாய்னாவே என்ன? ரத்தம். உங்களுக்கு ரத்தத்தை மையமா வச்சுதான் எல்லாத்தையுமே பேசணும். ரத்தத்துல சுக்கிரன் குறையுது, அப்போ இந்த டெஸ்டோஸ்டரான், ஈஸ்ட்ரோஜன் இந்த மாதிரிலாம் ஹார்மோன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறையிற மாதிரி செயல்பாடுகள் தூண்டு ஊண்டுகோல் இல்லாம போகும். அப்படிங்கும்போது கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலையுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை, ஒரு பேச்சுவார்த்தை இருக்காது, மூட் ஸ்விங்ஸ் அதிகமா இருக்கும். இப்படி வர்றதுனால தேவையில்லாத வாக்குவாதமும் சண்டையும் போடுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திக்கிறது. இந்த மாதிரி தான் நடக்குமே ஒழிய பாசிட்டிவ் ரிஃப்ளெக்ஷன் இந்த வாட்டி கிடைக்காது எதிர்பாலினத்திடத்தில் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி தொழிலாக இருக்கும் பட்சத்தில், வியாபாரமாக இருக்கும் பட்சத்தில் பொருளாதாரம் இல்லைன்னு சொல்லல, பொருளாதார இயக்கம் இல்லாம போகும். அந்த இயக்கத்தை குறைக்கும். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.